அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொங்கலை வந்து எல்லோருமே இனிப்புடன் கொண்டாடணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நாம் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் ரெசிபி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கொன்னே வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் செய்யறதுக்காக ஒரு கப்பில் 200 கிராம் அளவுக்கு பச்சரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கால் ஹவர் முன்னாடியே நான் பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச கிளிப்பிங் வந்து நான் எடுக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பச்சரிசி எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு வந்து சிறும்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கால் ஹவர் ஊறினாலே போதும், சூப்பராக நமக்கு வந்து ஊறி வந்துடும். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் பார்த்திங்கன்னா பச்சரிசியை ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம்ஸ் அலசிட்டேன். இன்னொரு 2 டைம்ஸ் அலசிட்டு நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சிறும்பருப்பையும் வந்து அலசிட்டு தண்ணியை வந்து வடிகட்டிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி அளந்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சாத பால் தான். அதே மாதிரி தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாத பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கப்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு 1 கப்பு பால், 2 கப்பு தண்ணி. இந்த குக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டான ரேஷியோ. இப்படி ஆட் பண்ணால் தான் நமக்கு வந்து பொங்காமல் கரெக்டாக வந்து நமக்கு வெந்து வரும். இந்த குக்கர் பார்த்திங்கன்னா 3 லிட்டர் குக்கர். இப்போது குக்கரோட லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 4 விசில் கொடுத்து இறக்கிக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக நான் இங்கே பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா நமக்கு 400 கிராம் இருக்கும். நமக்கு வந்து வெல்லத்தோட அந்த ஸ்வீட்னஸை பொறுத்து அளவுகள் வந்து மாறுபடலாம். உங்களுடைய வெல்லம் எந்த மாதிரி ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து கூட்டியோ குறைச்சோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நான் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். இது எப்படி காய்ச்சணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம வந்து யூஸ்வலாக வடிகட்டிடுவோம். ஸோ நீங்கள் வந்து அப்படி பண்ணாதீங்க. வடிகட்டிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி வந்து காய்ச்சுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அந்த ஸ்டவ்லேயே விட்டுருங்க. விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அந்த வெல்லத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு சூப்பர் கலரில் வந்து கிடைக்கும். இப்போ நீங்களே பாருங்கள் வெல்லத்தோட கலர் வந்து எந்த லெவலுக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்ட்டு. 2 மினிட்ஸ் மட்டும் விட்டாலே போதும், வெல்லம் வந்து சூப்பராக வந்து கலர் சேஞ்ச் வந்து கொடுத்துரும். இப்போ நம்ம இதை பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா 4 ஏலக்காயை வந்து தட்டி வச்சுருந்தேன். ஸோ அதையும் இதுலேயே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இதை தாளிக்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நெய் பார்த்தீங்கன்னா ஜொஹானோட நெய். அவனுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வீட்லேயே நான் வந்து வெண்ணெய் உருக்கி நெய் வந்து காய்ச்சுவேன். ஸோ அந்த நெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளோட ஃப்ரெஷ் நெய் அப்படின்றதுனால அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. நெய் நல்லா உருகினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நாம் சக்கரை பொங்கல் சாப்பிடும்போது இது வந்து கடிப்படும். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இந்த தேங்காயை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலராக வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற முந்திரி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா முந்திரி எதுவுமே கருகாமல் இருக்கும். முந்திரி பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ரௌன் கலரில் வர்ற டைமில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இந்த திராட்சை பார்த்தீங்கன்னா பலூன் மாதிரி உப்பி வரும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாளிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்முடைய சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா தண்ணி பால் ரெண்டுமே கரெக்டான ரேஷியோவில் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுனால பொங்கி எதுவுமே வராமல் சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ நாம் இதில் காய்ச்சி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். இந்த தண்ணியோட ரேஷியோவே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். நாம் ஆல்ரெடி 3 கப் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அந்த வெள்ளை தண்ணி பார்த்தீங்கன்னா 1 கப்பு. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 கப்பு. அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கூட வந்து ரொம்ப வாட்டரியாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வெல்லம் வந்து சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஸ்வீட்னஸ் வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஸோ அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரொம்ப டேஸ்டியான சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்னுடைய ஸ்டைலில் சக்கரை பொங்கல் நான் எப்படி செய்வேன் அப்படின்றது தான் காட்டியிருக்கேன். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. உங்களை வேறொரு புது வீடியோவில் சீக்கிரமாக வந்து சந்திக்கிறேன். Bye friends.